எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் ரங்கூன் ஸ்டோர்ல வந்து இவருக்கு பைக் வாங்கியிருப்பேன். லீவுக்கு வந்து இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து வரவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எனக்கு அவனுக்கு மட்டும் வாங்குறீங்க. அதாவது குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு பையனுக்கு வாங்கினா இன்னொரு பையனுக்கு வேணும் அப்படின்னு ஒரு போட்டி, இப்ப அந்த சண்டையெல்லாம் வரும்ல, அப்படிதான் இப்ப எங்க வீட்லயும் நடந்து, சரி வாங்க நேரடியா கடைக்கே போய் உனக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கோ அப்படின்னு இவரை கூட்டிக்கிட்டு நாங்க ரங்கூன் ஸ்டோருக்கு வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்லாம் வேற போட்டிருக்காங்க நியூ இயர்க்காக. வந்து அவங்க இன்ஸ்டாவை ஃபாலோ பண்றவங்களுக்குங்க, இன்ஸ்டானா ஏன் இன்ஸ்டா இல்லைங்க, கீழே கீழே டேக் பண்ணி போறேன்.
அப்புறம்
அவங்க இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 7000 ரூபாயில இருந்து ஜீப் வாங்கிக்கலாம். கண்டிப்பா கொடுத்துருவாங்க. இதுக்கு நான் பொறுப்புங்க. கன்ஃபார்மா நீங்க வந்து வாங்குங்க.
நாங்களும் பொறுப்புங்க, கன்ஃபார்மா வந்து வாங்குங்க.
ஆமா, உனக்கு இங்க வண்டி வாங்க முடியாது, உனக்கு வாங்க முடியாது. ஏன்னா இவருக்கு வந்து நான் பைக் வாங்கி கொடுத்துட்டேன். அடுத்து வந்து இவருக்கு வேணும் அப்படின்றதுனால இங்க வந்திருக்கோம். இப்ப இவங்களுக்கு என்னென்ன பிடிக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். நம்ம இதை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, வேடிக்கை தான் பார்க்க முடியும். அவங்க எவ்வளவு சேட்டை பண்றாங்கன்றத பார்ப்போம். இடையில நானும் சேட்டை பண்ணுவேன்.
வாங்க போவோம்.
வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளவுதான். அங்க பாருங்க, இது சேட்டை நம்மளால கையில பிடிக்கவே முடியாது. இது கொஞ்சம் நமக்கு இம்சை இல்லாம இருக்கு, அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்கான். ஆமா, அண்ணனுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவான், அண்ணனுக்கு மட்டும் இப்படி வாங்கி கொடுத்துருக்கா அப்படின்னு புலம்பிட்டே இருப்பான். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து புது புது மாடலுங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? இது எப்படி இருக்குன்றத இப்ப நம்ம அந்த கடையில இருக்கவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இதுல பாட்டு எல்லாமே இருக்குல்ல. இந்த வண்டியை பத்தி நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக்கா.
ம்.
இதெல்லாம் luxury model, Rolls Royce, Bentley அந்த லுக்கில் வரும்.
ஓ,
இதெல்லாம் உங்களுக்கு மேனுவல் ப்ளஸ் ரிமோட் கண்ட்ரோல் வந்துடும். இதுலேயே நீங்கள் பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், இன்பில்ட் சாங்ஸ் இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, எல்லாமே இதுலேயே வந்துடும்.
ரிமோட் கண்ட்ரோல். ஆ.
ரிமோட்டில் கூட உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, ரைட்டு, லெஃப்ட் எல்லாமே திருப்பிக்கலாம்.
ஓ. ம்.
டோர் ஓப்பன் டைப் தான்.
வாவ், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன்.
ஸோ இதெல்லாம் ஏஜ் லிமிட் வந்து ஒரு 6 வயசு வரையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது 6 வயசு வரைக்கும் ஓட்டலாமா? பாத்தீங்களா? நம்ம வந்து குழந்தைங்க கையில வந்து மொபைலை கொடுத்து குழந்தைங்களை கெடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தோம்னா அவங்க பாட்டுக்கு ஏதாவது ஓட்டிக்கிட்டு, இந்த இப்ப நம்ம பென்டிரைவ் போடலாம்ல, இப்ப திருக்குறள் இந்த படிப்பு சம்பந்தம்லாம் நம்ம அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டா ஓடுமா?
ஆமாக்கா, எல்லாமே போட்டுக்கலாம்.
பாத்தீங்களா?
நீங்கள் பென்ட்ரைவில் போட்டு இதில் போட்டிங்கன்னா அதில் உள்ள சாங்ஸ் ப்ளே ஆரம்பிச்சிடும்.
ஓ, எவ்வளவு நல்ல விஷயம்லாம் இருக்கு பாத்தீங்களா அந்த கார்ல.
இதுலேயே ஸ்பீக்கர் கொடுத்துருப்போம்.
ஆனா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க பாக்க. ஆனா இதுக்குள்ள நான் உட்கார முடியாதுல்ல.
இது
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நீங்கள் உட்காரக்கு பெரிய சைஸ் காட்டுறேன், அதுவும் இருக்குது.
பெரிய சைஸ். ஆனா இங்க வந்து 100 கிலோ வரைக்கும் உட்காந்துலாம் ஓட்டுற மாதிரி இருக்கு. குழந்தைங்க அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. எங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு 100 கிலோவுல.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
அதை வந்து உட்காந்து ஓட்டி நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட, சரியா? இது வந்து 5 வயசு 6 வயசு, இப்ப புது மாடல் இதெல்லாம். இது சொல்லுங்க.
இதுவும் அதே மாதிரி தான், ரோல்ஸ் ராய்ஸு.
இது
இந்த விஜய் அண்ணாலாம் வச்சிருப்பார்ல, அந்த மாதிரி நல்ல லக்ஸரியான car இது.
ஓ, விஜய் சார் வச்சிருக்க மாதிரியா? வாங்கி கொடுங்க.
ஸோ இது வந்து இந்த மாதிரி.
ஏன்னா குழந்தைங்க எல்லாம் அதிகமா விஜய் ரசிகர் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, பாத்தீங்களா?
ஸோ இதுலேயுமே உங்களுக்கு பென்ட்ரைவ், ஆக்ஸ் கேபிள், நீங்கள் கூட ட்ரைவ் பண்ணி பாருங்கள்.
நீங்க பயப்படவே வேணாம்.
மம்மி
ஏன்னா குழந்தைங்களை உட்கார வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கிட்டாவது போயிடுவாங்களே அப்படின்னு நம்ம ரிமோட்லயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அவங்கள.
இதுல ஓட்டலாமா?
அந்த நீ ஓட்டல, இவன் உட்கார முடியுமா?
கம்ஃபர்ட் இருக்கா? உட்காந்து பாருங்கள்.
உட்காரு. ஒண்ணும் முடியாது. எங்க இடிச்சிடாதடா. ரிமோட் தான், ரிமோட் தானா?
ஆ, ரிமோட் இருக்கு.
ரிமோட் கண்ட்ரோல் தான். அதனால குழந்தைங்க தைரியமா உட்காந்து ஓட்ட விடலாம் நம்ம.
மேனுவலும் வந்துடும் உங்களுக்கு, ரிமோட்லேயும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஆமா, விஜய் சாரே இந்த மாதிரி கார் தான் வச்சிருக்காராம், தெரியுமா?
அப்ப நம்ம வாங்க முடியாதா?
டேய், வாயை திறந்த உள்ள கையை விட்டு நாக்க புடிங்க வெளியே எறிஞ்சிருவேன்டா.
நம்ம தான் வாங்க முடியாதா?
வாங்கிடலாம், வாங்கிடலாம்.
இதை வாங்கடா விஜய் சார் இருக்காங்க.
நீங்க இதை நீ வாங்கினா ஓட்ட முடியாது, எந்திரிச்சு அவர் தான் ஓட்டலாம்.
என்ன
சார் நீங்க வாங்க, நீங்க ஓட்டுறீங்களா? வாங்க உட்காருங்க. நீங்க உட்காருங்க அழகி, உட்காருங்க உட்காருங்க. என்ன இந்த மாதிரி குழந்தைங்களாம் ரொம்ப ஈஸியா கஷ்டம் இல்லாம உட்காந்துக்கலாம். நல்லா செம்மையா இருக்கு. அவர் எவ்வளவு எவ்வளவு ஃப்ரீயா உட்காந்துருக்காரு பாத்தீங்களா? இது 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம், இதுவும் 6 வயசு வரைக்கும் ஓட்டலாம்.
தாராளமாக 6 வயசு.
ஓட்டுங்க சார்.
ஓட்டுங்க சார்.
ஏன் சார் ஓட்டுங்க? இந்த வண்டி ஓட்ட முடியாது சரியா?
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் வாயில சொல்லுங்க.
ஹாய்.
இந்த கடையில இந்த பொம்மையை விக்கிறாங்களாம், இதை வாங்கிட்டு போலான்னு பாக்குறேன். வாங்கிட்டா உடனே நானு வேண்டாமா, பேசுது இந்த பொம்மை. இது பாருங்க, 100 கிலோ வரைக்கும் நான் உட்காந்து ஓட்டலாம்னு சொன்னேன்ல, அது இந்த ஜீப்பு தாங்க. செம்மையா இருக்குல்ல, நல்லா பெருசா அழகா இருக்குல்ல. இப்ப இவங்க 2 பேரும் ஓட்டட்டும் பார்க்கலாம். அப்புறம் 4 wheel, 4 wheel drive தாங்க.
4 wheel drive.
ஓட்டுங்க சார், ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டுங்கப்பா. நீங்க பாட்டில் அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாதுப்பா.
நானும் என் தம்பி ஓட்டுறோம், இறங்குங்க.
எந்த விஷயத்தை பண்ணா பிளான் பண்ணி பண்ணணும்.
ஆமா
இது நான் ஓட்டலாம்.
நான் ரிமோட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
வா.
இப்போ நான் வந்து நானும் எங்க அக்காவும் ஏறி ஓட்டி பார்க்க போறோம்.
ஆமா, அவங்க அண்ணன் தங்கச்சி ஓட்டுனாங்கல்ல, அண்ணன் தம்பி ஓட்டுனாங்கல்ல, இப்ப நாங்க 2 பேரும் ரெடியாடா?
ஆமா, அண்ணன் தம்பி ஓட்டினாங்கல்ல, இப்போ நான் ஓட்டலாமா? ஓகே.
சா
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே.
போடா, என் வண்டியில இடிக்காதடா. போடா,
நல்லா கொஞ்சம் முன்னாடி போ.
முன்னாடி போடா.
ஹாய், எப்படி இருக்கீங்களா?
ஜாலியா இருக்கியா?
ஏய், நீ குழந்தையா இருக்கல, உனக்கு இப்படிலாம் கிடைச்சுதாடா?
அது 65, 65,000.
நீ குழந்தையா இருக்கல,
நான் குழந்தையா இருக்கும்போது கிடைக்கலங்க.
அதுதான் இப்போ ஓட்டிட்டு இருக்கோம் ஜாலியா.
அதனாலதான் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கேன், ஜாலியா இருக்கு.
ஆமா, செம்மையா இருந்துச்சுங்க.
இருந்துச்சுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கல இந்த மாதிரி சந்தோஷம் எல்லாம் கிடையாது. நாங்க என்ன பண்ணுவோம், அந்த டயர் வந்து இது மாதிரி இந்த சைக்கிள் டயரை வச்சு தான் வண்டியா ஓட்டிட்டு இருப்போம். இன்னைக்கு நாங்க இப்படிலாம் ஓட்டி பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லடா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க இப்பதான் சின்ன குழந்தையா மாறிட்டோம்.
நீங்கள் என்ன பண்றீங்க, உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம் பத்தியா, நாங்க சின்ன பிள்ளையில இந்த மாதிரி எல்லாம் என்ஜாய் பண்ணதே இல்லைன்னு. அது மாதிரி இல்லாம நம்ம குழந்தைங்களை நம்ம ஜாலியா சந்தோஷமா வச்சுக்குவோம், சரியா? இன்னும் நிறைய சுத்தி பார்க்கலாம்.
சரிங்களா?
இதை விட குட்டி குழந்தைங்களா உட்காந்து வீட்டுக்குள்ளே சறுக்கி விளையாண்டா செம்மையா
Front back தானே? ஓகே.
இதோட குட்டியா இருக்கு அது வாங்கி.
இருக்கும். இதுல குழந்தைங்க உட்காந்து அப்படியே சறுக்கி விளையாண்டா அழகா இருக்கும். நல்லா வெயிட் தாங்குது பாருங்க இவர் இருக்கிறதுக்கு. இங்க வந்து இந்த சீசாலாம் இருக்குல்ல, ஏன்னா அவர் வெயிட்டா இருக்காரு, ஒரு வெயிட் கம்மியா இருக்காரு. அமுத்துரா செம்மையா இருக்கு.
நீ எந்திரிமா, நீ எந்திரி.
பாடுபடுற
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தூக்கி விட்டாப்பா. நானும்
புடிங்கடா. என்ன இருக்குன்னு கேப்ப. வேற என்னென்ன இருக்கு?
சின்ன பசங்களுக்கு ஒரு வயசுலேருந்து 3 வயசு வரையும் யூஸ் பண்ணுற மாதிரி பைக் அவங்களுக்கும் இருக்குது.
ஒரு வயசுல இருந்து 3 வயசு யூஸ் பண்ற மாதிரி பைக் காட்டுங்க பாப்போம்.
3 வயசு வரையும் யூஸ் பண்ணுற மாதிரி பைக் இருக்குது, கார் இருக்குது. இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வரும்.
நானும் ஒரு 2 வயசு குழந்தை தான், வாங்க.
ஐயோ நெஞ்சு வலி தாங்கல. வா.
இதாக இருக்குது.
குட்டி குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பசங்க ஓட்டுறது. இங்க பாருங்க, லேடிஸ் குட்டி பாப்பாக்கு பாத்தீங்களா ஸ்கூட்டி அழகா ஓட்டிட்டு போலாம் அவங்க. அந்த பாருங்க, அழகா இருக்குல்ல, அந்த மாதிரி செம்மையா இருக்கு. அதனால குட்டி குழந்தைங்களும் வருத்தப்பட வேணாம், அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. இது பைக், இது என்ன பைக்குன்னா?
இதெல்லாம் அந்த moto bike, race bike, off ரோடிங்கில் use பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இந்த பெரிய பெட்ரோல் பைக் பார்த்தீங்களா, அதோட மினி வெர்ஷன் மாதிரி இது, சின்ன சைஸ் இது, குட்டி குழந்தைங்களுக்கு.
ஓ சரி, சூப்பர் சூப்பர். குட்டி குழந்தைங்களுக்கு இப்படி போகும்.
ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு.
இதுக்குமே வந்து வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்களா. இது வந்து 3 வயசு குழந்தை வரைக்கும் இது ஓட்டலாம். 1 வயசு 2 வயசு இங்க பாருங்க, பின்னாடி முன்னாடி வருவாங்க. எப்படி இது எப்படி?
ஆமாக்கா, இந்த மாதிரி அந்த குழந்தைங்க வாக்கரு, இது மேஜிக் காரு, சும்மா உட்காந்துட்டு, ஆமாம் உட்காந்துட்டு ஸ்டேரிங் ஷேக் பண்ணாலே மூவ் ஆகும் உங்களுக்கு.
ஓ மேஜிக் காரா? மேஜிக் காராமே உட்கார்றா. ஓ இவர் ஓட்டுற, அதாவது குழந்தைங்க ஓட்டுறது.
இவங்களும் ஓட்டலாம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
இவரும் ஓட்டுறாரு பாருங்க.
பிளாஸ்டிக் குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு, வெயிட் இருக்கும்.
திருப்பு திருப்பு ஓட்டு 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 ஓட்டு.
அப்படிதான்.
பாத்தீங்களா, குழந்தைங்களுக்கு குட்டி சேரு. இதுல வந்து அவங்க மெத்து மெத்துன்னு உட்கார்ற மாதிரி பெட்டு மாதிரிலாம் இருக்குங்க. சூப்பரா வந்து பாருங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குங்க. பையன் என்ன செலக்ட் பண்ணிருக்காருன்னு பாக்கலாம் வாங்க. என்ன செலக்ட் பண்ணிருக்காருன்னு கேட்பான். சார் இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்களே, அவர் என்னைய வீட்டுல வந்து போட்டு பாடாப்படுத்துறது.
அம்மா
சரி, இப்ப என்ன நீங்க என்ன செலக்ட் பண்ணிருக்கீங்க?
சொல்லுமா.
இவ்வளவு சுத்தி பாத்தீங்கல்ல.
மா, நான் ஜீப்பெல்லாம் பார்த்தேன். ஆனா என் சைஸுக்கு அது இல்லைம்மா, ரொம்ப இடுக்கி.
செட் ஆகாது. உட்காந்து இப்போதைக்கு தான் ஓட்டலாம்.
ஆமா, அப்போதைக்கு தான் ஓட்டலாம், ரொம்ப நாள்.
ஆனா வந்து
அதனால நம்ம முடிவு என்ன பண்ணீங்க தெரியுமா?
என்னோட சைஸ்.
என்ன
பைக் எடுத்துருக்கேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இது வந்து பெட்ரோல் வண்டிங்க. இதுல வந்து பெட்ரோல் போட்டு, ஆமா ஆமா, பெட்ரோல் போட்டு ஓட்டுறது செம்ம ஸ்பீடா போகும்ல.
பெட்ரோல் இப்போதைக்கு இல்ல, அடிச்சோன்னா பறக்க வண்டி. 125 cc பார்த்துக்கோங்க, 120.
ஆமா, அவ்வளவு 120 இது வேகத்துல போகுமா? அவ்வளவு வேகத்துல போகுமா? இதுதான் அவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஆனா ரொம்ப பாதுகாப்பா ஓட்டணும்.
ஓகே,
வண்டி ஓட்டுற எல்லாருமே வந்து ரொம்ப கவனமா, ஆமா, வேற எந்த சிந்தனை இல்லாம நீட்டா வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு தான் போவேன் நான். எங்கேயும் போக மாட்டேன், சும்மா மாடியில தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
இதாங்க அவருக்கு வண்டி வாங்கியாச்சுங்க. அடம் பிடிச்சதுனாலதாங்க அந்த வண்டி வாங்கிட்ட. தெருவுக்குள்ளதான் ஓட்ட விடுவேன், வெளியில எல்லாம் வண்டி ஓட்ட தலைவரை விட மாட்டேன். ஏன்னா 18 வயசு ஆகணும், லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அது ஒரு 22 வயசுல தான் வண்டியே வாங்கி கொடுப்பேன். இது இப்போதைக்கு அங்கனக்குள்ள தெருவுக்குள்ள மட்டும் ஓட்டிட்டு இருக்க மாதிரி வாங்கி கொடுத்தீங்க. ஓகே, செம்மையா இருக்கு.
ஓகே.
நல்லா பார்த்துட்டோம், நல்லா வாங்கிட்டோம். இப்ப இந்த கடைக்கு நீங்க எங்க வரணும் அப்படின்றத இப்ப நம்ம கடையில இருக்கவங்களுக்கே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பெரிய ஊர் இல்ல.
ம்
இன்னொன்னு நான் வந்து பைக் வாங்கலே சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க சொன்னாங்க, நீங்க எங்க இருந்து நம்ம சொன்னாலுமே நாங்க அந்த ஊருக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட.
அமுச்சு விட்ருவோம்.
அதான் இங்க வந்து சென்னையில இருக்கவங்க இப்ப நம்ம கடைக்கே நேரடியா வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
வரலாம். ம்
அவங்க எங்க எப்படி எங்க இருக்கு இந்த கடை, எங்க வரணும்?
லேண்ட்மார்க் வந்து உங்களுக்கு பக்கத்துலேயே மண்ணடி மெட்ரோ இருக்குது.
ஓ,
அங்கே வந்துட்டு கால் பண்ணாலும் நம்ம பிக் பண்ணிப்போம். நியர்பை தான்.
பாத்தீங்களா எவ்வளவு சௌரியம் பாத்தீங்களா?
car பார்க்கிங்கும் அங்கே இருக்குது உங்களுக்கு.
நீங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு ஃபோன் பண்ணாலே அவங்க வந்து கூட்டிட்டு வந்துருவாங்களாம்.
ஆமாம், அங்கே வந்து கூப்பிட்டு போவோம் உங்களுக்கு. ஹைகோர்ட் நியர்பை தான் நம்மளுக்கு. வந்துட்டு கால் பண்ணாலே போதும், நம்ம லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றோம் வாட்ஸ்அப்பில். நம்பர் 99/49 பிராட்வே பிரகாசம் சாலையில் இருக்குது நம்ம கடை. கூகுள் மேப்பில் போட்டாலே வந்துடும் நம்ம.
ஓகேங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த கடைக்கு வாங்க. நம்ம ரங்கூன் ஸ்டோர்ல ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னொன்னு சொல்லியிருக்கேன், மறந்துடாதீங்க. ஆஃபர் வேற இந்த நியூ இயருக்கு போட்டிருக்காங்க. நீங்க வந்து குழந்தைங்கள சந்தோஷமா வந்துட்டு இவங்க வந்து ரொம்ப அன்பா எங்களை வந்து பாத்துக்கிட்டாங்க.
பார்த்துக்கிட்டாங்க, கவனிச்சாங்க.
கவனிப்பெல்லாம் வேற. வாடி தங்கம், நீ வாடி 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 வாடி.
ஆமா, நாங்க அதுக்கப்புறம் அந்த வண்டியெல்லாம் எடுத்திருக்கோம்.
ஆமா, அந்த வண்டி தான் வாங்கியிருக்கோம். உட்காந்துக்கோங்க. இப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்ப போறோம். நீங்க என்ன பண்றீங்க? மறக்காம எங்க லோட்டஸ் ஃபேமிலிக்கு
முக்கியமா லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ணிருங்க, பெல் பட்டன் அமுத்திருங்க.
சப்போர்ட் பண்ணுங்க,
மறந்துடாம நீங்க வண்டி குழந்தைங்களுக்கு வாங்குறதுக்கு ரங்கூன் ஸ்டோர் ரூமுக்கு
பாய். வாங்க,
வந்துருங்க.
வந்துடுங்க.
பாய்.
பாய்.
பாய்.